அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். அனைவருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் ஹோப் பெரிய அளவுக்கு கொண்டாடுவீங்கன்னு நினைக்கிறேன் நான். செலிப்ரேட் பண்ணுங்கள் ஒரு பக்கம், நம்ம அப்படியே கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனோட இந்த பெரிய அளவுக்கான செய்திகளை நம்ம இன்னைக்கு நம்ம கவர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய செய்திகள் உங்களுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஒரு கிறிஸ்மஸ் செய்தியோட போயிடலாம். கிறிஸ்மஸ் செய்தி அப்படின்னா அது ஆப்போசிட் செய்தியை எடுத்துக்கலாம். ஏன்னா டமாஸ்கஸ் பக்கத்தில், எங்கள் சிரியாவில் டமாஸ்கஸ் பக்கத்தில் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று வைக்கிறாங்க. நீங்கள் வீடியோ வீடியோ பதிவு பார்க்குறீங்களா? இது வந்து நேற்று நடந்தது. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை ஒரு சில எதிர்ப்பு குழுக்கள் அங்கே இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஒரு மாதிரி கொளுத்தி அவங்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கைகள் அப்படி இப்படின்னு எடுக்கிறாங்க. இங்கே வந்து கிறிஸ்டியன் கொஞ்சம் அதிகமாக வாழ்கிற மக்கள். உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து இங்கே கிறிஸ்டியன் மக்களுக்குன்னு பாதுகாப்பு இல்லை, அந்த பாதுகாப்பை நீங்கள் வலியுறுத்தணும், இல்லை வேற ஏதாவது எங்களுக்குன்னு ஒரு ஒரு கேரண்டி மாதிரி கொடுக்கணுன்ட்டு ஜுலானி அரசாங்கத்துக்கிட்ட கேட்குறாங்க. சிரியாவில் நான் சொல்கிறேன் நான். ஜுலானி அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க, அதிரடியாக உடனடியாக நான் நேற்று கூட பார்த்தோம் இல்லையா, இந்த பக்கம் இன்னைக்கு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இரண்டு நாள் லீவ் விட்டாங்க. லீவு விட்டுட்டு அரசாங்கத்தின் சார்பாக இந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனை நாங்கள் கலந்துக்கிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு. இன்னொரு அறிவிப்பு என்ன சொல்றாங்கன்னா, அனைத்து மதத்தினரும் ஒருங்கிணைந்து வாழ வேண்டும், இந்த மாதிரியான எதிர்ப்பு குழுக்கள்லாம் அங்கே இருக்கக்கூடாது, இருந்தீங்க அப்படின்னா ஆயுதத்தை போட்டு என்கிட்ட சரண்டர் ஆயிடுங்க, இதை வந்து கிளர்ச்சி பண்ணுவதற்கான நேரம் அல்ல, அமைதி ஏற்படுத்துவதற்கான நேரம், அதனால ஒருங்கிணைங்கள் மக்களே, ஆயுதங்களை போட்டுட்டு வாங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? இது ஒரு இது பாசிட்டிவ் நம்பர் ஒன்னு எடுத்துக்கலாமா? பாசிட்டிவ் நம்பர் ரெண்டு என்னன்னா, அது அவங்களுக்கு பாசிட்டிவ் நினைக்கிறேன் நான். குறிப்பாக துருக்கியினுடைய அரசாங்கம், துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து அவசர அவசரமாக யூஏஇயில் போயிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மீட்டிங் ஒன்று கலந்துக்கிறாங்க. துருக்கி வந்து டிப்ளமேட்டிக்காக, அதாவது சிரியாவில் அமைதி ஏற்படுத்துவது, யூஏஇ வந்து அங்கே முதலீடுகளை வந்து குவிப்பது. யூஏஇ முதலீடுகளை குவிப்பது அப்படின்னா, இதற்கு முன்பெல்லாம் ஈரான் என்ன பண்ணாங்க, ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே க்ரூட் ஆயிலை இறக்குமதி பண்ணாங்க. சிரியா சிரியா வந்து ஈரான்கிட்டேருந்து இறக்குமதி பண்ணாங்க. அது ரீசெண்டாக ஒரு சில நிறுவனம்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டாங்க நம்ம சொன்னோம் இல்லையா, ஏன்னா இதுக்கப்புறம் அங்கேருந்து வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே இப்போது நிலைமைக்கு சிரியாவுக்குள்ளார கொஞ்சம் டீசல் தட்டுப்பாடு மீதிலாம் இருக்க தான் செய்யுது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ ஈரான் இல்லைன்னா அடுத்து யூஏஇ கிட்ட ஒப்பந்தம் போட போகிறாங்க. யூஏஇ கிட்ட ஒப்பந்தம் போட்டு நீங்கள் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு கேட்பதற்காக துருக்கி வந்து அவசர அவசரமாக விரைந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்போது நிலைமைக்கு சிரியாவை ரொம்ப சீக்கிரமாக வளர்த்தெடுப்பதில் துருக்கியோட பங்கு வந்து ரொம்ப முக்கியமாக சுழண்டு சுழண்டு வேலை செய்கிறாங்க. ஜுலானி ஒரு பக்கம் இருந்தால் கூட இப்போது நிலைமைக்கு தனது முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்காக துருக்கி வந்து அனைத்து வித வேலைகளையும் செய்கிறாங்க.
துருக்கி முழுமையாக வந்துவிடக்கூடாது அப்படின்றதுல அமெரிக்கா மும்முரமா இருக்காங்க. ஏன்னா அமெரிக்கானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக என்ன சொல்லியிருக்கா, வெளியுறவுத்துறை சொல்ற பாருங்க, இந்த ட்வீட் பாருங்க. Secretary of defence Lloyd Austin அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் துருக்கியினுடைய மினிஸ்டர் அவர்கள்கிட்ட பேசினேன், சிரியா சிரியாவை பற்றின மியூச்சுவல் செக்யூரிட்டி கன்சர்னை பற்றியும் பேசியிருக்கேன். கம்யூனிகேஷன் பொறுத்த வரைக்கும் க்ளோஸ்டு கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே கோஆர்டினேட் பண்ணுவது எப்படி, அமைதியான ஒரு மார்க்கத்தை உருவாக்குவது எப்படி, தொடர்ந்து தீவிரவாதத்துக்கு எதிராக வேலை செஞ்சு ஒரு ஸ்டேபிளாக சிரியாவுக்குள்ளார ஒரு நிலையான அரசாங்கத்தை உருவாக்குவதற்கான அனைத்து விதமான நாங்கள் வேலைகளையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பகீர் பகீரில் ஒரு அதிரடி அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சுற்றி சுற்றி அவங்கவுங்க அவங்களோட இருப்பை வந்து நிலைநிறுத்த பார்க்குறாங்க. அதாவது சிரியாவுக்குள்ளார முக்கோண காதல் கதைன்னா கூட பரவாயில்லைங்க, ஐந்து பக்க காதல் கதைங்க. இப்போ இவங்க ஐஎஸ்ஐஎஸ்ஸை தாக்கல் நடத்துகிறேன், அவங்க நிலையில் நேற்று கூட ஒரு இரண்டு மூன்று தீவிரவாதிகளை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் சொல்கிறாங்க. உருவாக்கினவங்களே ஒரு பக்கம் கொல்றாங்க. அவங்க இவங்க துருக்கி யார் அப்படின்னா ஐஎஸ்ஐஎஸ் ஒரு பக்கம் வந்து ஊற்றி வளர்த்துறவங்க, இவங்க ஒரு பக்கம் குர்திஸ் மிலிட்ரிஸை ஊற்றி வளர்த்துறவங்க. இது ரெண்டும் இல்லாமல் ஒரு அமைதியான மார்க்கத்தை உருவாக்கணும், ஆயுதத்தை போட்டு சரண்டராங்கன்னு அவர் ஜுலானி அரசாங்கம் வந்து கேட்குறாங்க. அதனால இப்போதைக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க வசனத்தை விடலாம். ஆனால் அது கொஞ்சம் ஆரம்ப கட்டத்தில் எம்ஏ எப்பயுமே விருந்து சாப்பாடு கொஞ்ச நாளைக்கு நல்லா தான் இருக்கும், போக போக தான் கொஞ்சம் அப்படியே போர் அடிக்கும்ல, அந்த மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் எங்கே சொல்ல வரேன்றதை வந்து நீங்கள் எனக்கு திருப்பி சொல்லிடாதீங்க, புரிஞ்சவங்க பிஸ்தான்ற மாதிரி தான். சரி, அடுத்த சாப்பாடு அடுத்த சாப்பாடுன்னு வருது பாருங்க. அடுத்த தகவல் என்ன அப்படின்னா, ஈரான் ஈரான் கிட்ட சிரியா அரசாங்கம் முந்நூறு பில்லியனுக்கான இழப்பீடு தொகையை நாங்கள் கேஸ் ஃபைல் பண்ண போறோன்றாங்க. இந்த முந்நூறு பில்லியன் இழப்பீடு தொகையை அதாவது ஐநாவிலையும் சரி இல்லை மற்ற எங்கனாலும் நாங்கள் முறையிட போகிறோம். இவர் ஆசாத் அரசாங்கத்தை தனது அடிமையாக பயன்படுத்தி அந்த அளவுக்கான இழப்புகளை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க, எங்களுக்கு உடனடியாக கொடுக்கணுன்றாங்க. இப்போ ஈரானு தலை மேலே துண்டு போட்டுக்கோ, ஏப்பா ஏற்கனவே நான் ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு நூறு பில்லியன் பக்கம் கடன் கொடுத்துருக்கேன், அந்த கடனே வந்த பாடு இல்லை. அதுக்கப்புறம் இந்த இழப்புகள் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் ஈரானுக்கு பெரிய அடி. ஈரான்லேருந்து குரூடாயில கொண்டு போயிட்டு கொஞ்சம் வளர்த்திட்டு இருந்தாங்க. அப்புறம் லெபனானுடன் தொடர்பு ஏற்பட்டுச்சு, அந்த தொடர்பை கட் பண்ணிட்டாங்க. பெரிய அளவுக்கு முழுசாக கட் பண்ணதுனால இன்னைக்கு ஈரான் ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கு. நம்ம அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். நம்ம அப்படி இருக்கும்போது திடீர்னு இன்னும் என்னது கொடுத்த கடனே இல்லாம மறுபடியும் ஒரு முந்நூறு பில்லியனா அப்படின்னு தோணும். இப்ப ஏப்பா என் கடனை கொடுக்குறியா இல்லையான்னு கேட்ட இடத்துல, ஹலோ நீ தான் எனக்கு காசு கொடுக்கணும், இந்தா லிஸ்ட்டுன்னு எடுத்து கொடுத்தா எப்படி இருக்கும், பகீர்னு இருக்காது. அந்த மாதிரி வந்து ஈரான் மீது ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு கேள்விதான் என் மனசுக்குள்ள தோணுச்சு.
ஏன்னா இப்போ நிலைமைக்கு ஈரானும் துருக்கியும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு பேசிக்கிறாங்க. வெளியே போகும்போதெல்லாம் கட்டி பிடிச்சி சிரித்து பேசிக்கிறாங்க, ஆஹா ஓஹோன்னு பயங்கரமாக செஞ்சுக்கிறாங்க. ஆனால் என்ன பேசிப்பாங்க? எங்கள் சிரியா வச்சு செய்கிறாங்க ஈரானை, துருக்கி சொல்லி தான் செய்கிறாங்களா, துருக்கி சொல்லாமல் செய்கிறாங்களா? இதுதான் ஒரே புரியாத புதிராக இருக்கிறது. ஒருவேளை இப்போ ஆரம்பத்துக்கு அமெரிக்கா கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக இப்படி செய்கிறாங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லை அங்கே. ஏன்னா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் டனப் பகுதியாக இருக்கட்டும், அங்கே குர்திஸ் பகுதியாக இருக்கட்டும், தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுட்டு கிளியராக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இவங்க நடித்தாலும் அது ஏதோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அவங்க சாதாரண ஆள் கிடையாது, விடாகண்டன் கொடாகண்டன் அவங்க. அதனால ஏதோ ஒரு ஐந்து வகையான காதல் கதையில இது ஒரு விஷயம், ஈரானுக்கான ஒரு நெருடல் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நம்ம ஈரான் செய்தியை பார்க்கறதுனால நம்ம பாகிஸ்தான் செய்தியை வந்து பார்த்துட்டு போயிடலாம். குறிப்பா பாகிஸ்தான் உடைய மினிஸ்டர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது மினிஸ்டர் அப்படின்னா இன்டீரியர் மினிஸ்டர், ஒரு நாலாயிரத்தி முந்நூறு பிச்சைக்காரர்களை விமானம் ஏறுவதற்கு நாட்டை விட்டு வெளியேறுவதற்கும் நாங்கள் வந்து தடை விதிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது நாலாயிரத்தி முந்நூறு பிச்சைக்காரர்கள்? நார்மலாக இப்போ ஒரு நாட்டில் லோன் வாங்கிட்டு கட்ட முடியலன்னா அவங்க வந்து லுக் அவுட் நோட்டீஸ் மாதிரி கொடுப்பாங்க, நீ நாட்டை விட்டு வெளியேறக்கூடாது, விமான தளத்தில் வந்தால் கைது பண்ணிருங்கன்னு சொல்லுவாங்க. சரி, வேற ஏதாவது தீவிரவாத நடவடிக்கைகள் அப்படின்னா கைது பண்ணிடுவாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி பிச்சைக்காரர்கள் வந்து ஏறக்கூடாதுன்னா உங்க மனசுக்குள்ள ஓஹோ ஒருவேளை அது அழுக்கு ட்ரெஸ் போட்டுருவார் போல அதனால ஏறக்கூடாதா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இல்லை இல்லை, ரொம்ப டீசெண்டாக இருப்பாங்க, ரொம்ப டீசெண்டாக இருப்பாங்க. ஏன் இந்த நடவடிக்கை அப்படின்னா, சவுதி அரசாங்கம் வந்து ஒரு கோரிக்கை வைத்தாங்க. இங்க பாருங்க, எங்க சவுதி அரசாங்கத்துல மதீனாவா இருக்கட்டும் இல்லை ஜெடாவா இருக்கட்டும், முக்கியமான புனித தலங்கள்ல உங்க நாட்டு பிச்சைக்காரங்க தான் ரொம்ப இருக்காங்க, பாகிஸ்தான்காரங்க வந்து இந்த இடத்த வந்து அசிங்கப்படுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்ன வரைக்கும் அங்க சவுதியினுடைய சிறையில ஒரு லட்சம் பேர் பக்கம் இருக்காங்கன்றாங்க பிச்சைக்காரங்க. நாற்பத்தி ரெண்டாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் பேர் பக்கம் பாகிஸ்தான் பிச்சைக்காரர்கள் சிறை வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதையும் தாண்டி தொடர்ந்து வந்து இங்க பிச்சை எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னோடனே இவருடைய ட்விட்டை பாருங்க, யாரு பாகிஸ்தானுடைய இன்டீரியர் மினிஸ்டருடைய ட்விட்டை பாருங்க எக்ஸலத்துல. சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பிரதர் இஸ்லாமிக் கண்ட்ரி, நாங்கள் ஒருபோதும் அந்த உறவை வந்து விட்டு கொடுக்கலாம் மாட்டோம், அதனால தான் நாங்கள் நா நாற்பத்தி மூணாயிரம் பெக்கர்ஸை வந்து நாடு விட்டு வெளியேற தடை விதிச்சிருக்கிறோம். இதை வந்து ஜீரோ டாலரன்ஸ், எங்களால் வந்து ஏற்றுக்கவே முடியாது. இன்னும் இந்த அரசாங்கம் எஃபெக்டிவாக வந்து இந்த பெக்கர் மாஃபியாவை வந்து நாங்கள் ஒழிக்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு வகையான பெக்கர் மாஃபியான்றாங்க. பெக்கர் மாஃபியான்னு சொல்லுவதற்கான காரணங்கள் என்னன்னா, சவுதியில மட்டும் இவங்களுக்கு கெட்ட பேர் இல்லை, பா பாகிஸ்தானுக்கு ஐரோப்பாவிலையும் நிறைய பிச்சைக்காரர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சர்வே படி என்ன சொல்றாங்கன்னா, பத்து லட்சம் பத்து லட்சம் ஒரு கோடி பிச்சைக்காரர்கள், அதாவது பத்து மில்லியன் ஒரு கோடி பிச்சைக்காரர்கள் வெளியே இருக்கிறாங்க. அது இல்லாம இப்ப ரீசன்ட் சர்வே என்ன சொல்றாங்கன்னா, அது ரெண்டு கோடி பக்கம் வந்திருக்குன்றாங்க.
அப்போ ரெண்டு கோடி பாகிஸ்தான் பிச்சைக்காரர்கள் வெளிநாட்டுல போய் மானத்தை வாங்குறாங்க. குறிப்பாக சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் வந்து அசிங்க அசிங்கமா வந்து திட்டி தள்ளுறாங்க. அதனால இனி வந்து நாங்கள் லிஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம், பிச்சைக்காரர்களோட லிஸ்ட் வெளியே எடுத்துட்டு இருக்கோன்றாங்க. இப்போ வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்களும் இதுக்கப்புறம் உள்ள வந்துட்டாங்கன்னா அவர்கள் மீது வந்து தடை விதிக்க போறேன்றாங்க. அது எப்படி கண்டுபிடிப்பாங்க? இவங்க வேலை செய்யறேன்னு போறாங்க, இல்ல வேற டூரிஸ்ட் விசா மாதிரி போறாங்க, அங்க போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு பிச்சை எடுத்துட்டு திரும்பி வந்து டூரிஸ்ட் விசா நான் எங்க டூர் முடிஞ்சதுப்பான்னு உள்ள வந்து ஜம் ஜம்முன்னு வாழ்றாங்க. எப்படி அதை கண்டுபிடிச்சி லிஸ்ட் எடுப்பாங்கன்னு தெரியல. இப்போது நிலைமைக்கு பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு ரொம்ப பப்பி ஷேமா இருக்கு இந்த பிச்சைக்காரங்களால. வெளிநாட்டுல போயிட்டு பிச்சை எடுத்துட்டு இங்க வந்து கௌரவமா வாழ்ற பேர்ல எங்களை நான் எங்களை வந்து சாகடிக்கிறாங்கன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேருன்றாங்க. பிச்சைக்காரர்களுக்கு வந்து சோதனை பத்தியா இந்த பிச்சைக்காரர்கள் சங்கம் வந்து இன்னும் அதை எதிர்த்து என்ன போராட்டம் பண்ண போறாங்களோ தெரியல. அதை பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. நேற்று உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நேற்றைய தகவல்ல எமினி ஹவுதிகளுக்குள்ள ஒரு சில பக்கத்துல தாக்கல் நடத்துறாங்கன்னு சொன்னல, நேற்று அவங்க ஊடகங்களே போட்டிருந்தாங்க. அந்த வரைபடத்துல பாக்குறீங்களே, ஒரு ரவுண்ட் பண்ணி பாட்டுற காட்டியிருக்கல, இந்த இடத்துல சவுதியினுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ் லைட்டா அங்க ஒரு அட்டாக் கொடுத்துருக்காங்க, நேற்று இரவு நடந்தது. அதனாலதான் எமினி ஹவுதிகள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த கோபத்தை சவுதி மீது காட்டல, இஸ்ரேல் மீது வந்து காட்டியிருக்காங்க. மறுபடியும் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலியமா ஒரு பெரிய தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. பெரிய தாக்குதல் அப்படின்னா பெரிய அளவுக்கு ஒரு அட்டாக்கிங் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாக்கிங் அப்படின்னா ரெண்டு இரண்டு மூன்று இழப்புகள் ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல எம்னி ஹவுதிகள் என்ன அந்த உலகத்துக்கு சொல்ல வராங்கன்னா, தொடர்ந்து நாங்கள் தாக்குதல் நடத்த போறோம், நிறுத்தலாம் மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இஸ்ரேலும் வந்து தாக்கல் நடத்துவதற்கு மேபி இன்று இரவு தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான திட்டங்களை வந்து தீட்டி கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய இரண்டு போர் விமானங்களை வந்து ஹவுதிகள்லாம் சுட்டு விழுதுல, ஃப்ரெண்ட்லி பயர், நாங்களே நட்பின் அடிப்படையில் சுட்டுக்கிட்டோம், அது வந்து கொஞ்சம் மிஸ்கால்குலேஷன் ஆயிடுச்சு. ஏன்னா கரெக்டா கப்பல்ல வந்து இறங்கும் போது சுட்டுருக்காங்க. இவங்க இறங்கும் போது என்ன நினைச்சிட்டாங்க, இருட்டுல ஓஹோ வேற ஏதோ ராக்கெட் மாதிரி வருது, அவங்க ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலியமா தாக்கல் நடத்திருக்காங்கன்னு போல சுட்டு வீழ்த்திட்டாங்களாம். ஸோ இது வந்து ஃப்ரெண்ட்லி ஃபயர் மூலியமா தான் நடந்தது, இதை வந்து அவங்க ஸ்கோர் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இருந்தாலும் எமினியனுடைய அன்சரல்லா டீம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்காவுக்கு ஒரு கடுமையான வார்னிங், தொடர்ந்து நீங்க தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய நிலைகளை நாங்கள் ஒன்று கூட விட்டு வைக்க மாட்டோம். அமெரிக்காவோட நிலைகள் எங்கெங்கெல்லாம் சுத்தி இருக்கோம், இல்லை இவ்வளைய அமெரிக்காவை நாங்கள் தாக்கல் நடத்தினாலும் நடத்திடுவோம், கொஞ்சம் கேர்ஃபுல் இருந்து. நாங்கள் எங்களுக்கு இதுக்கப்புறம்லாம் வந்து ஈவு இறக்கம் பரிகாசம் இவங்க அவங்க எல்லாம் யாருமே கிடையாது, எல்லாரும் எங்களுக்கு ஒன்று தான், அடிச்சுன்னா காலி ஆகிடும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய மிலிட்ரி பேஸ் யூஏஇல இருக்குது, கத்தாரில் இருக்குது, Bahrain, Jordan, Djibouti, Saudi Arabia எல்லா தளங்களும் சரி துவம்சம் பண்ணி தூளாகி பொடி பொடியாக போட்டு போயிட்டே இருப்பேன். அமெரிக்கா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னு இவங்க மிரட்டுறாங்க.
அமெரிக்கா இந்த மிரட்டலுக்கு பயப்படுவாங்களா பயப்பட மாட்டாங்களா அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. ஸோ எமினி ஹவுதிகள் கொஞ்சம் டார்கெட் வந்து நெருக்கிட்டு இருக்காங்க. பதிலுக்கு அவங்க தொடர்ந்து இஸ்ரேல் மீது அடுத்தடுத்த தாக்குதல்களை பெரிய அளவுக்கு நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஸோ இஸ்ரேல் வந்து குறுகி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இரண்டு நாட்களா நான் கூவு கூவு என்று கூவி கொண்டிருக்கிறேன். இந்த ஒரு தகவலை கூடிய விரைவில் ஏதோ ஒரு சம்திங் அந்த இடத்துல ஒரு மாற்றம் ஏற்படுகிறதுன்றது தெள்ள தெளிவாக பிரகாசமாக தென்படுகிறது. உக்ரைன் கிட்ட போனோம் அப்படின்னா உக்ரைன் இன்னைக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க, ரஷ்யா வந்து அறுபது ட்ரோன் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அறுபது ட்ரோன்ல முப்பத்தி ஆறு ட்ரோனை சுட்டு வீழ்த்திட்டாங்க. இருபத்தி மூணு வந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலியமா வந்து அவங்க நாட்டிலே திருப்பி தாக்குற அளவுக்கு பலிய திட்டங்களை வந்து வகுத்துட்டோம். அறுபதுல ஆல்மோஸ்ட் ஐம்பத்தி ஒன்பது ஒன்னே ஒன்று தான் உள்ள வந்து தாக்கல் நடத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மறுபடியும் ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஜெலன்ஸ்கியோட ஹோம் டவுன் இருக்கு இல்லையா, ஹோம் டவுன்ல பெரிய தாக்குதல்ல ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, இன்னும் நாலஞ்சு பேர் வந்து காயமடைந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. நீங்க ஏதாவது ஒண்ணு நம்பிக்கோங்க, ஒன்று அதையும் நம்பிக்கோங்க இதையும் நம்பிக்கோங்க. அறுபதுல ஐம்பத்தி ஒன்பது சுட்டு வீழ்த்திட்டாங்க, ஒன்று தான் மிஸ் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஜெலன்ஸ்கியோட ஹோம் டவுன்ல பெரிய இழப்புகள், மிகப்பெரிய ஒரு தாக்குதல். இதையும் ஏற்றுக்கோங்க அதையும் ஏற்றுக்கோங்க, வேற வழியில் நம்ம அந்த செய்தியை மட்டும் நம்பினாதான் நம்மளுக்கு சோறுன்ற அடிப்படையில் அந்த செய்தி உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதே போல நார்த் கொரியானுடைய ட்ரூப்பை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா வந்து வாலண்டியரா வாங்கி வாங்கி அப்படின்லாம் கேட்கல. இவங்க தான் நான் அனுப்புறேன் அனுப்புறேன்னு சொல்லிட்டு கெஞ்சி அனுப்புறாங்களாம். யாரு? வடகொரியா வீரர்கள். ஏன்னா வடகொரியா வீரர்கள் பொறுத்த வரைக்கும் நட்புக்காக உயிரையும் கொடுப்பாங்களாம். அதனால வந்து ரஷ்யா வேண்டாம் வேண்டாம்னா கூட இல்லை இல்லை நீங்க கொண்டு போயிட்டு அவங்களை சுட்டு தள்ளுங்க அப்படின்றாங்க. அதற்கு தான் நேற்று இவங்க ஜெலன்ஸ்கி சார்பாக சொல்லிட்டாங்க, இன்ன வரைக்கும் மூவாயிரம் வீரர்கள் ஒரு நாளைக்கு ஐநூறு அறுநூறு பேர் சாகுறாங்க, வந்து சாகிறதுக்குன்னே வந்து வராங்க, நம்ம நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் அடிக்கிற அடியில் ஒன்றும் துண்டை காணும் துணியை காணும் ஜட்டியை காணும்னு ஓட போறாங்க, பொறுத்திருந்து பாருங்கன்னு வேற வசனம் விடுறாங்க. இந்த வசனமும் விடுறாங்க. இன்னொரு தரப்புல ஒரு சின்ன குண்டு விழுந்தாலும் ராக்கெட், வடகொரியாவுடைய ராக்கெட் உள்ள விழுந்துச்சு, அவங்க மீது பொருளாதார தடையை போடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பொருளாதார தடைன்ற போது தான் ஞாபகம் வருது, ஐரோப்பாவில் இதுக்கப்புறம் பொருளாதார தடை போடுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க கிட்ட எப்பயுமே எல்என்ஜி ரிசர்வ் வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இருக்குமா இந்த வின்டர் சீசன்ல, ஆனால் இந்த குளிர்காலத்தில். ஆனால் இப்போ என்னாச்சுன்னா வெறும் எழுபத்தஞ்சு பர்சன்ட் தான் வந்து அவங்க கிட்ட ரிசர்வே இருக்கான். அது இல்லாமல் இப்போ குரூட் ஆயிலோட விலை வேற என்னாச்சுன்னா அறுபத்தி எட்டு அறுபத்தொம்பது இருந்துச்சு, இப்போ எழுபத்தி ரெண்டு ஆயிடுச்சு திடீர்னு. ஏன்னா இந்த வின்டர் சீசனில் பெரிய அளவுக்கு டிமாண்ட் இருக்குல்ல, அதனால இப்போ தேவை அதிகரிக்குன்னா அதுவுமே விலையேறுது. இது அங்களே நெருக்கடியில் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க பாருங்க. ஐரோப்பா இப்போது நிலைமை கண்டிப்பாக நெருக்கடியில் தான் இருக்காங்க. நேற்று தான் அமெரிக்கா வந்து ஐரோப்பாவுக்கு ஒரு ஆறுதல் செய்தி கொடுத்துருக்குறாங்க, கவலைப்படாத, எங்களோட நட்பு நாடு லிஸ்ட்ல டாப் லிஸ்ட்ல ஐரோப்பா தான் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்றா சொல்லியிருக்கிறார். நான் அப்பப்போ திட்டுவேன் செய்வேன், அதெல்லாம் நீங்கள் கோச்சிக்காதீங்க, ஆனால் நீங்கள் எங்கள் நட்பு நாடு லிஸ்ட்ல தான் இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஒரு ஆறுதல் செய்தி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அங்கே என்னுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்ம இது வரைக்கும் நம்ம நாடுகள், அதாவது ஐரோப்பா நாடுகள் இந்த பொருளாதார தடை இங்கே ரஷ்யா கிட்ட வாங்குறதை விட்டு சுற்றி சுற்றி அமெரிக்கா மற்ற நாடுகள்கிட்ட வாங்குறதுனால முந்நூறு பில்லியன் இழந்திருக்கிறோம். இந்த முந்நூறு பில்லியன் இருந்தது அப்படின்னா நவீன ஐரோப்பாவை வந்து கட்டி அமைச்சிருக்கலாம். ஸோ இந்த இழப்புகளுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லியே தான் ஆகணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உக்ரைனுக்கு ஒரு வேதனை, அவங்களே பாவம் அந்த இழப்பு இந்த இழப்புன்னு சொல்லி வேதனைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உக்ரைனுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த முடக்கப்பட்ட ரஷ்யாவுடைய சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அது வந்து இருபது பில்லியன் பக்கம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு பில்லியன் தான் எங்களுக்கு கொடுக்குறேன்றாங்க. அப்போ ஒரு பில்லியன் அப்படின்னும் போது நாங்கள் எதிர்பார்த்தது இருபது பில்லியன், ஆனால் அவங்க வர்றது வந்து ஒரு பில்லியன் போது ரொம்ப ஒரு வேதனையாக வந்து தெரிவிச்சிருந்தார். இன்னும் எங்களை முடக்கப்பட்ட சொத்துக்கள் வந்து நிறைய தேவை அப்படின்ற அடிப்படையில் இன்னொரு கோரிக்கை வந்து வைத்திருக்காங்க. ஸோ நான் கூட ஆரம்பத்தில் ஓஹோ இருபது பில்லியன் பக்கம் கொடுக்குறாங்கன்னு நினைச்சேன் நான். ஆனால் இப்போ தான் தெரியுது ஒரு பில்லியன் தான் கொடுத்துருக்காங்களாம், இன்னும் கொடுக்கவே இல்லையா. அவங்களுக்கு என்னன்னா எதுக்கும் அந்த ஜனவரி இருபது வரைக்கும் பார்த்துட்டு கொடுக்கலாமான்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு ஜி செவன் நாடுகளுக்கும். திடீர்னு ட்ரம்ப் ஏடா கூடமா அறிவிப்பு பண்ணி திடீர்னு போர் நிறுத்தம் கொண்டு வந்துட்டான், அப்போ அமௌண்ட் கொடுத்துட்டா நம்ம கை செலவுக்கு எங்கே போகிறதுன்னு நினைக்கிறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. ஸோ திடீர்னு அப்படியே ஹோல்டு பண்ணிட்டாங்கன்ற ஒரு ஒரு தாட்டை வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, கிரீன்லாந்து. கிரீன்லாந்து ஏன் தனது தன் நாட்டுக்கு அடி கீழே கொண்டு வரக்கூடாதுன்றதுல டொனால்ட் ட்ரம்ப்போட அறிவிப்புக்கு அப்புறம் டென்மார்க் வந்து அவசர அவசரமாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக டிஃபென்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது அடுத்தடுத்த ஆயுதங்களை வாங்குவது, இராணுவ வீரர்களை சென்று பலப்படுத்துவது. இப்போ கிரீன்லாண்டில் போயிட்டு இராணுவ வீரர்களை இறக்கியிருக்கிறாங்க பெரிய அளவுக்கு. ஏன்னா நம்ம பலப்படுத்த வேண்டும், எந்த நேரத்துலனாலும் தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு இருக்காங்க. எங்கே போயிட்டு எங்கே வருது பாரு, கடைசியில் அவங்களே ஆயுதங்களை வாங்க வச்சு டென்மார்க்கையும் இந்த அளவுக்கான ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இப்போ நிலைமைக்கு கிரீன்லாந்து டென்மார்க்கு கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்காங்க, பனாமாவும் கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்காங்க ட்ரம்ப்போட அறிவிப்புனால. ஆசை யாரை தான் விட்டுச்சு சொல்லுங்க? ம் ஆனால் இவங்க தான் ஜனநாயகத்தை மலர வைக்கிறாங்க. நம்ம நம்பணும், நம்பினாதான் நம்மளுக்கு சோறுன்ற அடிப்படையில் இன்றைய வீடியோ பதிவை முடிச்சிடலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.